லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் லால் சலாம் பிப்ரவரி ஒன்பது முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
நான் I R S officer, will you marry me? வலையில் சிக்கிய ஐபிஎஸ் பெண் அதிகாரி. மேட்ரிமோனி, மேரேஜ், டைவர்ஸ். லேடி சிங்கத்துக்கு நடந்த சம்பவம். உத்தரப்பிரதேச மாநிலம் உனவ் மாவட்டத்தில் வசித்து வருபவர் டிஎஸ்பி ஸ்ரேஸ்தா தாக்கூர். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மேட்ரிமோனியல் தளத்தில் சந்தித்த ரோஹித் ராஜ் என்ற நபரை மணந்தார். ஐஆர்எஸ் அதிகாரி என அறிமுகம் செய்து கொண்ட ரோஹித் ராஜ் பற்றி ஸ்ரேஸ்தா தாக்கூர் குடும்பத்தார் விசாரித்துள்ளனர். அப்போது அவர் ஐஆர்எஸ் அதிகாரி என்பதும் ராஞ்சியில் பணியாற்றி வருவதும் தெரிய வந்தது. இதையடுத்து இருவருக்கும் திருமணம் நடைபெற்றது. பின்னர் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு யூபிபிசிஎஸ் என சொல்லப்படும் உத்தரப்பிரதேச தேர்வாணையத்தால் நடத்தப்படும் தேர்வில் தேர்ச்சி பெற்றார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் புலந்த்ஷாஹர் மாவட்டத்தில் சர்க்கிள் அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். தற்போது அவர் ஷாம்லியில் டிஎஸ்பியாக பணியமர்த்தப்பட்டுள்ளார். அவரது விரைவான புத்திசாலித்தனமான பணியால் அவர் அடிக்கடி மக்கள் மத்தியில் லேடி சிங்கம் என்று அழைக்கப்படுகிறார். உத்தரப்பிரதேசத்தில் பாஜகவினருக்கு சிம்ம சொப்பனமாக இருந்து வருகிறார் ஸ்ரேஸ்தா தாக்கூர். உதாரணமாக ஒரு சம்பவம் போதும். பாஜக நகரத் தலைவர் முகேஷ் பரத்வாஜ் மற்றும் கட்சி தொண்டர்கள் சிலர் உரிய ஆவணங்கள், நம்பர் பிளேட் மற்றும் ஹெல்மெட் எதுவும் இல்லாமல் மோட்டார் சைக்கிளை ஓட்டி வந்துள்ளனர். இதை கண்ட ஸ்ரேஸ்தா தாக்கூர் தலைமையிலான போலீசார் பாஜக பிரமுகர் பிரமோத் குமாருக்கு அபராதம் விதித்தனர். இதைத் தொடர்ந்து அவர்களுக்கு இடையே வாய் தகராறு ஏற்பட்டது. இதையடுத்து ஆளுங்கட்சி பிரமுகரையே எப்படி நிறுத்தி அபராதம் விதிக்கலாம் என பாஜகவினர் பலர் முதல்வர் யோகி ஆதித்யநாத்திடம் முறையிட்டனர். இதன் நீட்சியாக லேடி சிங்கம் ஸ்ரேஸ்தா தாக்கூர் அதிரடியாக பணியிடை மாற்றம் செய்யப்பட்டார். இதுகுறித்து தனது முகநூல் பக்கத்தில் கருத்து தெரிவித்த ஸ்ரேஸ்தா தாக்கூர், பஹ்ரைச் நகரத்திற்கு மாற்றம் கிடைத்துள்ளது. இது நேபாள எல்லை. கவலைப்பட வேண்டாம் நண்பர்களே, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எனது நல்ல பணிக்கான வெகுமதியாக இதை ஏற்றுக்கொள்கிறேன் என பதிவிட்டு பாஜக அரசை வெறுப்பேற்றி பார்த்தார். இதனால் சமூக வலைத்தளங்களில் மக்களின் கொண்டாட்டத்திற்கு ஆளானார். இந்த நிலையில் டிஎஸ்பி ஸ்ரேஸ்தா தாக்கூர் சமீபத்தில் காசியாபாத்தில் உள்ள கௌசாம்பி காவல் நிலையத்தில் தனது கணவர் ரோஹித் ராஜ் மீது ஸ்ரேஸ்தா தாக்கூர் வழக்கு பதிவு செய்துள்ள சம்பவம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அவர் கொடுத்த புகாரில் கூறியிருப்பதாவது, ஐஆர்எஸ் அதிகாரி போல் நடித்து தன்னை திருமணம் செய்து லட்சக்கணக்கான ரூபாய் பணம் பறித்து கணவர் ரோஹித் ராஜ் ஏமாற்றிவிட்டார் என கூறியுள்ளார். மேலும் அந்த புகாரில் திருமணத்திற்கு பிறகுதான் ரோஹித் ராஜ் ஐஆர்எஸ் அதிகாரி இல்லை என்ற உண்மை தனக்கு தெரிந்தது. அதன் பிறகும் குடும்ப சூழல் கருதி ரோஹித் ராஜுடன் உறவை பேண முயன்றேன். ஆனால் ரோஹித்தின் மோசடி அதிகரித்து கொண்டே போனது.
மேலும் லக்னோவில் ஒரு பிளாட் வாங்குவதற்காக எனது கையெழுத்தை போலியாக போட்டு வங்கி கணக்கிலிருந்து பதினைந்து லட்சத்தை எடுத்து விட்டார். அதன் பிறகுதான் ரோஹித் ராஜிடமிருந்து அதிகாரப்பூர்வ விவாகரத்து பெற்றேன். இப்போது எங்களுக்கிடையே எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் ரோஹித் ராஜ் டிஎஸ்பி ஸ்ரேஸ்தா தாக்கூராக எனது பெயரை பயன்படுத்தி மக்களை மிரட்டி பணம் பறிக்க ஆரம்பித்துள்ளார். மேலும் அரசு பணிகளை பெற்றுத் தருவதாகவும் கூறி பணம் பறித்துள்ளார். இதெல்லாம் எனக்கு தகவலாக வரவே இனியும் பொறுக்க முடியாது என்ற அடிப்படையில் இந்த புகாரை கொடுத்துள்ளேன் என டிஎஸ்பி ஸ்ரேஸ்தா தாக்கூர் தெரிவித்துள்ளார். ஸ்ரேஸ்தா தாக்கூரின் கணவர் ரோஹித் ராஜ் பீகாரின் நவாடா மாவட்டத்தைச் சேர்ந்தவர். அவர் ஸ்ரேஸ்தா தாக்கூரை திருமணம் செய்த நேரத்தில் ரோஹித் ராஜ் என்ற நபரும் ராஞ்சியில் ஐஆர்எஸ் அதிகாரியாக பணியமர்த்தப்பட்டார். இதன் காரணமாக ஸ்ரேஸ்தா தாக்கூரின் குடும்பத்தால் அவரது பொய்யை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் ஸ்ரேஸ்தா அவரை திருமணம் செய்து கொள்ள நேரிட்டது. இதையடுத்து போலீசார் குற்றவாளியான டிஎஸ்பியின் முன்னாள் கணவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.